திரிசங்குனா என்ன? பாட்டி தன் வேலைகளுக்கு நடுவிலையும் வந்து எனக்கு சாப்பாடு கொடுக்கறாங்க. போதும்னு நான் சொன்னாலும் விடாம நான் மிச்ச மிச்ச சாதத்தை எல்லாம் ஸ்பூன்ல எனக்கு ஊட்டி விடுறாங்க. யாருப்பா உனக்கு அடுத்த வாரம் அரையாண்டு தேர்வு வருது இல்லையா? நீ வீட்டு பாடத்தை எல்லாம் ஒழுங்கா செஞ்சுட்டு அப்புறமா ரவியோட விளையாடுவியாம், என்ன நல்ல பிள்ளை இல்லையா? ம் கூறிக்கொண்டே பாட்டி அவசர அவசரமாக போய்விடுகிறார். அடடா, நான் கேட்க நினைச்சுக்கிட்டு இருந்ததை கேட்கறதுக்கு முன்னாடியே பாட்டி கிச்சனுக்கு போயிட்டாங்களே. வீடு முழுக்க சொந்தக்காரங்க. சமையல் அறையிலையும் பெரியம்மா, அம்மா, மாமின்னு ஒரே கூட்டம். ம் இன்னும் ரெண்டு நாளைக்கு பாட்டியோட தனியாக பேச முடியாது போல இருக்கே. வேற வழி இல்லை, காத்திருந்து கல்யாணம் முடிஞ்ச அப்புறமா தான் கேட்கணும். திரிசங்குனா என்னவா இருக்கும் தெரியலையே. என் அறைக்கு போய் கணித பயிற்சி புத்தகத்தை பையிலிருந்து எடுத்து மேஜை மேல் வைத்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். மூணாம் வகுப்புல படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாடமெல்லாம் புரியலை. ஆனா ராஜுவுக்கு எல்லாமே தெரியுது. அவங்க அம்மா சொல்லி கொடுப்பாங்களாம். சில சமயம் அவங்க அப்பாவும் சொல்லி கொடுப்பாராம். அரையாண்டு தேர்வுல கூட நான் நல்ல மார்க்ஸ் எடுக்கலைன்னு எங்க வகுப்பாசிரியர் சொன்னார். அம்மாவுக்கு ஃபோன் போட்டு பேசினார். அம்மா எனக்கு டியூஷன் தான் வைக்க போறாங்களாம். சொல்லி கொடுக்க அவங்களுக்கு நேரமே இல்லையாம். அப்பா வீட்டுக்கு போகும்போது உங்க அப்பா கிட்ட படிச்சு கூடான்னு சொல்றாங்க. அப்பா கிட்ட சொல்லி கொடுக்க சொன்னா அம்மா கிட்ட கேளேண்டான்னு சொல்றாரு என்று தான் சொல்ல வேண்டும். இப்பெல்லாம் பாட்டி தாத்தா வீட்டில் இருக்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்குது. பாட்டி மட்டும்தான் எனக்கு பிடிச்சதை சமைச்சு தருவாங்க. பாட்டிக்கு நிறைய கதைகள் தெரியும். எப்போ கதை சொல்ல சொன்னாலும் பாட்டி சொல்லுவாங்க, சலிச்சிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு நிறைய நேரம் இருக்கும். தினமும் மத்தியானம் மதியானம்தான் நான் பாட்டி வீட்டுக்கு போக முடியும். அம்மா வேலையிலிருந்து வந்ததுமே மறுபடியும் நான் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். சனி ஞாயிறு தான் அப்பா வீட்டுக்கு போவேன். ஒன்றாம் வகுப்பில் நான் யார் வீட்டில் இருக்கணும்னு அம்மாவும் அப்பாவும் ஃபோன்லேயே நிறைய தடவை சண்டை போட்டு கிட்டாங்கன்னு பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க. சனி ஞாயிறு வந்தால் என் கூட தான் இருக்கணும்னு அம்மா ஒரு புறம், என் கூட தான் இருப்பான் அப்பா ஒரு புறமும் சண்டை போட்டுப்பாங்களாம். ஆனால் இப்போ எல்லாமே தலைகீழ். சனி ஞாயிறு வந்தால் நீயே பார்த்துக்கோன்னு அப்பா அம்மா கிட்டையும், ஏன் நீங்கள் பார்த்துக்கலாமேன்னு அம்மா அப்பா கிட்டையும் சண்டை போடுறாங்க.
நான் பாட்டி வீட்டில் இருந்தால் எனக்கும் கொண்டாட்டம், அவங்களுக்கும் சண்டை வராது. இப்பெல்லாம் அம்மா வீட்லேயும் சரி அப்பா வீட்லேயும் சரி இருக்கவே எனக்கு பிடிக்கலை என்று தான் சொல்ல வேண்டும். போன வாரம் ராகேஷுக்கு முதல் பிறந்த நாள். உங்களுக்கு தெரியாதல்ல, ராகேஷ் என்னுடைய தம்பி, புது அம்மாவுக்கு பிறந்த பையன். அங்கே பர்த்டே பார்ட்டிக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. விருந்தெல்லாம் தடபுடலா பிரமாதமாக இருந்துச்சு. தம்பி அப்பாவோட மொபைலை தரையில் போட்டு தட்டி தட்டி உடைச்சிட்டான். அப்பா ஒன்றுமே சொல்லலை தெரியுமா? போன மாதம் நானும் ஒரு பூச்சாடி ஒன்றை கை தவறி உடைச்சேன். அதுக்கு அப்பா என்னைய நல்லா ஏசுனதோட விடாமல் அடிச்சிட்டாரு. இப்பெல்லாம் புது அம்மாவும் சரியாக என் கூட பேசுறதில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா வீட்லேயும் இப்பெல்லாம் ஒன்றும் நல்லா இல்லை. தங்கச்சி பாப்பா எப்போதுமே நையி நையின்னு அழுதுகிட்டே இருக்கிறதால அம்மா எப்போதும் அதை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. போன வாரம் கூட எனக்கு ஒரு கணக்கு தெரியலை. அதனால் அம்மா கிட்ட போய் சொல்லித்தர சொன்னேன். கொஞ்சம் இருடா, பாப்பாவை தூங்க வச்சுட்டு உனக்கு கண கணக்கு சொல்லித்தரேன்னு சொன்னாங்க. ஆனால் பாப்பாவோட சேர்ந்து அவங்களும் தூங்கிட்டாங்க. சாயந்தரம் புது அப்பா வந்ததுமே அவரோட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கணக்கு தெரியாததால் நான் தப்பு தப்பாக போட்டுக்கிட்டு போனேன்னா கணக்கு ஆசிரியர் என்னை ரொம்ப ஏசினார். எனக்கு ஒரே அழுகையாக வந்துடுச்சு. எதுவுமே பிடிக்கலை தெரியுமா? இப்பெல்லாம் ரெண்டு வீட்லேயும் இருக்க பிடிக்கலை. பாட்டி வீடு தான் பெஸ்ட்டு. தாத்தாவும் பாட்டியும் என்ன ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. தாத்தாவும் நானும் வாக்கிங் போவோம். சில சமயம் பாட்டி கூட சந்தைக்கு போவேன். ரெண்டு பேரும் அன்பா அக்கறையாக கவனிச்சுப்பாங்கன்னா எங்கள் வீடு எதுன்னு தான் அடிக்கடி எனக்கு குழப்பமாக இருக்குது. வெளியில் போய் கூட்டாளிங்களோட விளையாடக்கூட பிடிக்கல. அதனால் வீட்டிலேயே இருக்க என்று தான் சொல்ல வேண்டும். ஒன்றாம் வகுப்பில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். படிக்கவும் ஈஸியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அம்மா வீட்டில் தங்கச்சி பாப்பாவும் இல்லை, அப்பா வீட்டில் தம்பியும் இல்லை. அப்போல்லாம் எல்லோரும் என்கிட்ட அன்பாக இருப்பாங்க. ஆனால் இப்போ தான் அப்படி இல்லையே, பேசாமல் ஒன்றாம் வகுப்புலேயே இருந்திருக்கலாமோன்னு தோணுது என்று தான் சொல்ல வேண்டும். எங்கள் அப்பா கல்யாணத்தப்ப தான் நான் ஒன்றும் ஒன்றாம் வகுப்பில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். சின்ன மாமா தான் என்னை கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் அம்மா ஏன் வரலன்னு தெரியல. நான் கேட்டதுக்கு கோபமாக முறைச்சி பார்த்தாங்க. பதிலே சொல்லலை. கல்யாணத்தில் நிறைய இனிப்பு பலகாரம் சாப்பிட்டேன். புது அம்மா கல்யாண சேலையை குஷ்பு மாதிரி அழகாக இருந்தாங்க. கல்யாண ஃபோட்டோ வீடியோ எல்லாத்தையும் நான் இருந்தேன். அப்பா எனக்கு வாங்கின புது சட்டை நல்லா இருந்துச்சு என்று தான் சொல்ல வேண்டும். இப்போது அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்க்குறப்ப நான் ரொம்ப பெரியவனாயிட்ட மாதிரி தோணுது. அப்போல்லாம் எனக்கு ஒரே கொண்டாட்டம் தான். நினச்சா அப்பா வீட்டுக்கு போகலாம், இல்லைனா அம்மா வீட்டிலேயே கூட இருக்கலாம். என் கூட்டாளி ராஜி என்னவோ அவனுக்கு மட்டும்தான் உலகத்திலேயே ரெண்டு தாத்தா ரெண்டு பாட்டி இருக்கிற மாதிரி பெருமை அடிச்சுப்பான். நானும் பதிலுக்கு எனக்கு ரெண்டு அம்மா ரெண்டு அப்பா இருக்கிறாங்களேன்னு சொல்லிடுவேன். அவனும் பொறாமையோட வாயை மூடிக்கிட்டு போயிடுவான். ஒரு நாளைக்கு நான் ராஜு வீட்டுக்கு போயிருந்தேன்னா அப்போது அவங்க அம்மா அப்பா கல்யாண ஃபோட்டோவெல்லாம் காட்டினான். அதில் ஒன்றில் கூட ராஜி இல்லை. எங்கள் வீட்டுக்கு வந்து அப்பா கல்யாண ஃபோட்டோவையும் அம்மா கல்யாண ஃபோட்டோவையும் ராஜி பார்த்தான். அதில் நானும் இருந்தேன்னா அவனுக்கு ஒரே ஆச்சரியம். என்னை பொறாமையாக பார்த்தான். எனக்கு பெருமையாக இருந்துச்சு. நான் மட்டும் ஏம்மா உங்கள் கல்யாண ஃபோட்டோவில் இல்லை அப்படின்னு ராஜு அவங்க அம்மா கிட்ட கேட்டு அழுதான். ம் சொல்ல மறந்துட்டேனேடா, ரெண்டாம் வகுப்பு படிக்கிறப்ப நான் எங்கள் அம்மாவுக்கு கல்யாணம் நடந்துச்சு. அப்போ நான் எங்கள் பாட்டியோடு போயிருந்தேன். ரெண்டு நாளைக்கு பள்ளிக்கூடமே போகலை. ஒரே ஜாலி தான். அம்மா எனக்கு ரெண்டு புது சட்டை வாங்கி இருந்தாங்க. புது அப்பா எங்கள் அப்பாவை விட நல்ல ஸ்மார்ட்டாக இருந்தார். எங்கள் அப்பாவும் புது அம்மாவும் வரவே இல்லை தெரியுமா? இன்னி வரைக்கும் ஏனோ எனக்கு புரியலை. எனக்கு ஒரே எரிச்சலாக இருந்துச்சு. புது அம்மா படுத்திருந்தாங்க, பதிலே சொல்லலை. அவங்க வயிறு பெருசாக இருந்துச்சு. பாப்பா பிறக்க போகுதுன்னு அப்பா சொன்னாங்க. அதனால் தான் நீங்கள் ரெண்டு பேரும் வரலையாப்பான்னு கேட்டேன். ஆனால் அப்பா ஒன்றுமே சொல்லலை. போன வருஷம் அம்மாவும் புது அப்பாவும் கல்யாணம் முடிஞ்சு வெளியூருக்கு போகணும்னு பிளான் போட்டாங்க. அப்போ ராகேஷ் பிறந்த நேரம். புது அம்மா படுத்தே இருந்தாங்க. அப்பா என்னை பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பாட்டிக்கு வேற ஒரே காய்ச்சல். அப்புறம் வேற வழி இல்லாமல் பாட்டி தானே என்னை பார்த்துக்கிறதா சொன்னாங்க. அம்மாவும் அப்பாவும் போட்ட சண்டையில் என்னோட பிறந்த நாளையே மறந்துட்டாங்க. பாட்டி தான் கேக்கு வாங்கினாங்க, இனிப்பெல்லாம் செஞ்சாங்க. நான் பாட்டி தாத்தா மூணு பேரும் கோவிலுக்கு போனோம். பாட்டிக்கு வந்த காய்ச்சல் எனக்கும் வந்துடுச்சு. பாவம் பாட்டி களைப்பாக இருந்தாலும் எனக்கு கஞ்சி வச்சு ஊட்டி விட்டு எல்லா பணிபடிக்கும் செஞ்சாங்க. தாத்தாவும் பாட்டிக்கு உதவினார். ஒரு வழியாக காய்ச்சல் சரியாகி நானும் ஸ்கூலுக்கு போனேன். அம்மா ஊரிலிருந்து வந்துட்டாங்க. லாவண்யாவுக்கு நாளைக்கு கல்யாணம். லாவண்யா வேறு யாரும் இல்லை, என்னோட பெரியம்மா மக தான். நான் பேரை சொல்லி கூப்பிடுறது பாட்டிக்கு தெரிஞ்சால் ரொம்ப திட்டுவாங்க. அக்கான்னு தான் கூப்பிடணும்னு சொல்லுவாங்க. நானும் அப்படி தான் கூப்பிடுவேன். என்னை விட ரொம்ப பெரியவங்க அவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஆனால் ஏன் தான் கல்யாணம் செய்யறாங்களோ தெரியலை.
இப்போது லாவண்யா அக்கா கல்யாணத்துக்கும் கூட அப்பாவும் புது அம்மா தம்பி யாரும் வரலை. புது அப்பா வேலை விஷயமா ஜக்கார்த்தா போயிட்டார். அம்மா தான் தங்கச்சி பாப்பாவையும் அழைச்சிக்கிட்டு பாட்டி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அம்மா வீடும் பாட்டி வீடும் ஆமோக்கியோவில் தான் இருக்குது. எனக்கு கூட வழி தெரியும். ஆனால் பாட்டி தான் என்னை தனியாக போக விட மாட்டாங்க. கல்யாண கூட்டத்தில் பாப்பா ஓயாமல் அழுதுகிட்டே இருக்குது. நாங்கள் எல்லோரும் நாளைக்கு தான் மண்டபத்துக்கு போக போகிறோம். அதோ பெரிய மாமா பையன் ஆனந்த் வந்துட்டான். கூட்டத்தில் அவனோட சத்தம் கேட்குது. இனிமேல் எல்லா பசங்களும் அவனை சுற்றியே தான் இருப்பாங்க. எல்லாரையும் கிண்டல் செய்வான். மற்ற பசங்களுக்கு அவன்கிட்ட ஒரே பயம். அவன் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறான், உயரமாக இருக்கான். அவனுக்கு எல்லா விஷயமும் தெரியுது என்று நான் சொல்ல வேண்டும். என் தம்பி ராகேஷ் பர்த்டே அன்னைக்கு இவன் என்கிட்ட வந்து என்னென்னவோ சொன்னான். இந்த ராகேஷ் உன்னோட தம்பின்னு நினைக்கிறியாடா மண்டு, இவன் உன்னோட ஹாப் பிரதர்டா தாண்டா. உங்கள் அம்மா வீட்டில் ஒன்று சதா அழுதுகிட்டே இருக்கே, அதுதான் உனக்கு ஹப் சிஸ்டர். உனக்கு உனக்கே உனக்குன்னு இனிமே ஏதுடா தம்பியும் தங்கச்சியும். உங்கள் அம்மாவும் அப்பாவும் மறுபடியும் கல்யாணம் செஞ்சாதான் உண்டு. அதெல்லாம் நடக்கவே வழி இல்லடா, மறந்துடு. ஏண்டா நானும் என் தம்பி இருக்கிற மாதிரி நீயும் உங்கள் ராகேஷும் பிரியமாக இருக்க முடியுமாடா? ம் சொல்லிட்டு சிரித்தான். நானும் வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட, அம்மா நீங்களும் அப்பாவும் கல்யாணம் செஞ்சிக்க கூடாதாம்மான்னு கேட்டேன். என்னடா ஆச்சு உனக்கு திடீர்னு என்னென்னமோ பேசுகிற, யார் உனக்கு இதெல்லாம் சொல்கிறாங்க? போ போய் வீட்டு பாடம் இருந்தால் செய், இது மாதிரியெல்லாம் பேசக்கூடாது, புரிஞ்சுதா என்ன படபடன்னு சொன்னாங்க. ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதிலே சொல்ல. புது அப்பா ஸ்மார்ட்டாக இருக்கிறதுனால தான் எங்கள் அப்பாவை அம்மாவுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரமாக பாட்டியோட பேசணுன்னு தான் பார்க்குறேன். அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலையில் இருக்கிறதுனால அவங்களோட பேச முடியல. இன்றைக்கி ராத்திரி அவங்க தூங்கவாவது இந்த அறைக்குள்ளே வந்தால் ரகசியமாக பேசலாம். நிச்சயமாக ஏதோ கதை இருக்குது. இது வரையிலும் பாட்டி அந்த கதையை சொன்னதே இல்லை. நேற்றுக்கு பெரிய மாமா கிட்ட பாட்டி என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னோட பேரும் காதில் விழுந்துச்சு. இன்னைக்கு தேதியில் எனக்கு வேற கவலையே இல்லைப்பா. வீசின பந்து மாதிரி இங்கேயும் அங்கேயுமா இந்த சின்ன பையன் அல்லாடும்படியா ஆயிடுச்சேன்னு தான் நினச்சாதான் சோறு தண்ணி செல்லலப்பா. படுத்தா தூக்கமே வரல தெரியுமா? என் காலம் முடிஞ்சப்பறமா இதோட கதி என்னன்னு தெரியலையே. அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் திரிசங்கு கதையாயிடும் போல இருக்கேன்னு என்னென்னவோ சொன்னாங்க பாட்டி. மூக்க மூக்க சிந்திக்கிட்டாங்க. நான் எல்லாத்தையும் கேட்டேன். ஆனால் ஒன்றுமே புரியலை. நான் கேட்டது பாட்டிக்கு தெரியாது. அதை பற்றி தான் பாட்டிக்கிட்ட பேசணும்.
திரிசங்குனா என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். எனக்கு அந்த சொல் ரொம்ப பிடிச்சிருக்கு. புதுசாக இருந்துச்சு. பாட்டி நேரம் இருந்தால் பொறுமையாக எனக்கு சொல்வாங்க. எல்லாத்துக்கும் ஒரு கதை ரெடியாக பாட்டிக்கிட்ட இருக்கும். கேட்கணும் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லோரும் அங்கேயும் இங்கேயுமா பரபரன்னு வேலை பார்க்குறாங்க. அதோ ரவியோட குரல் கூட கேட்குது. போன வருஷம் சின்ன மாமா பாட்டி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. கூட அவரோட மகன் ரவியும் வந்திருந்தான். அவன் என்னை விட ஒரு வயசு மூத்தவன்னு பாட்டி சொல்லுவாங்க. நான் மாமா கூட ஏதோ பேசிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு வந்து என்னை ஒரே ஒரு தள்ளு தள்ளி விட்டான். நான் கீழே விழுந்துட்டேன். ஏண்டா அவனை பிடிச்சு தள்ளுறேன்னு தாத்தா கேட்டார். அதுக்கு ரவி, ம் அவன்தான் எப்போ பார்த்தாலும் எல்லார்கிட்டையும் எனக்கு ரெண்டு அம்மா இருக்காங்க ரெண்டு அப்பா இருக்காங்கன்னு ஒரே அடியாக பீத்திப்பானு, இப்போ எங்கள் அப்பா கிட்ட ஏன் வந்து கொஞ்சறான்னு கேட்டான். எனக்கு கோபமும் அழுகையுமா வந்துடுச்சு. நான் அழுதா அதுக்கும் ரவி என்னை கேலி பண்ணுவான்னு அழுகிய முழுங்கிட்டேன். பாட்டி தான் உடனே என்னை வெளியில் கூட்டிகிட்டு போய் சமாதானப்படுத்தினாங்க. எனக்கு ஐஸ்கிரீம்னா உயிராச்சே, அதனால் நேராக என்னை கடைக்கு கூட்டிக்கிட்டு போய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க. அம்மாவுக்கு தெரிஞ்சால் பாட்டியோட சண்டை போடுவாங்க. எனக்கு சளி பிடிச்சா அம்மாவுக்கு டாக்டர்கிட்ட கூட்டிக்கிட்டு போகும் வேலை வந்துடும். ராத்திரியெல்லாம் தூங்க முடியாமல் நான் அவங்கள தொந்தரவு செய்வேனா. காலையில் வேலைக்கு போக முடியாமல் போயிடும். அம்மா வேலைக்கு போன நேரம் தங்கச்சி பாப்பா பாட்டி வீட்டில் தான் இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். நீ நல்லா படிக்கணும், யாரோடையும் சண்டையெல்லாம் போடக்கூடாது, அப்படி இப்படின்னு பாட்டி வரிசையாக சொல்லிக்கிட்டே நடந்து வந்தாங்க. அவங்க என்னோட நல்லதுக்கு தான் சொல்கிறாங்கன்னு எனக்கும் தெரியும். ஆனால் பாட்டி இதை பற்றி பேச ஆரம்பித்தா எனக்கு சீக்கிரமே போர் அடிச்சிடும். ஆனால் பாட்டிக்கு என் மேலே தனி பாசம். நான் எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. யாரோடையும் சண்டையே போடக்கூடாதுன்னு பாட்டி மட்டுமல்ல அம்மாவும் சொல்கிறாங்க. நான் முன்ன மாதிரி எல்லாம் ராஜுவோட கூட இப்போ எல்லாம் சண்டையே போடுறதில்ல தெரியுமா? நாங்கள் இப்பெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அம்மா மட்டும் ஃபோன்லேயே அப்பாவோட சண்டை போடுறாங்க. ஒருவேளை பெரியவங்க சண்டை போடலாமோ? நான் பெரியவனானாலும் கல்யாணமே செஞ்சுக்க மாட்டேன், சண்டையும் போட மாட்டேன். ம் ஒரு கணக்கு கூட போடலை. தூக்கம் தூக்கமாக வேற வருது. பாட்டியோடவும் பேச முடியலை. தாத்தாவும் தூங்கி விட்டார். பாட்டியே எனக்கு அம்மாவாக இருந்திருக்கலாம். ராத்திரி கனவு வந்தால் அதில் பாட்டி தான் எனக்கு அம்மாவாக வராங்க. தூங்குனா கனவுல பாட்டி வருவாங்க. பேசாமல் தூங்கிடட்டுமா? ம் ஆமாம், திரிசங்குனா என்னவா இருக்கும் என்றாள் என்றான்.